சென்னாமாஸ் ஞாபகம் இருக்கு. சாரி, கொஞ்சம் பாப்பா டிஸ்டர்ப் பண்ணிட்டாதான். என்னதான் நான் அழகா இருந்தாலும். மணி வண்ணன் ஹாய். ஸ்பெஷல் இல்லை உனக்கு மட்டும் கிடையாது, நீ ரொம்ப வாய் பேசுற அதனால தான். நீங்களே சொல்லிட்டீங்களே கண்ணன் ஸ்பாட்ஸ், கண்டிப்பா எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிப்பாங்க, கவலைப்படாதீங்க. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். விஸ்வநாத் ஹாய். சாப்பிட்டேங்க. கங்காதரன். தக்காளி சாதம் பீட்ரூட் பொரியலுங்க. நன்றி நன்றி எம்எஸ் வாசு. சரிங்க ராஜகுரு, ஓகேங்க. எல்லாம் மாத்தி மாத்தி ட்ரீட் கொடுத்துக்க வேண்டியதுதான். எம்டி பைக் வாங்கினேன் யா ரெண்டு லட்சம் ரூபாய். அப்படியே Kali, super. Sundar Rajan hi. Dora is singing so live mute. அப்படிதான் விஎம்எஸ், அவங்கெல்லாம் கண்டுக்காதீங்க விடுங்க. ஹாய் ஹேமா, ஹரிஷ் ஹேமா. எல்லாரும் ஏன்ட்ட ட்ரீட் கேக்குறீங்க, யாராவது எனக்கு ட்ரீட் வைக்கிறேன்னு சொன்னீங்களா? சிவகுமார் போதும், இதுக்கப்புறம் எடுத்து சாப்பிடக்கூடாது சொல்லிட்டேன். இனிப்பு நிறைய சாப்பிடக்கூடாது.
பூச்சி வந்துருமா?
ஆ உனக்கு தெரியவே தெரியாது. அப்படியா சென்னாமா, நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
சரி நான் வரேன். வேணா நீ வாங்கி கொடுத்த சாப்பிட்ற வரைக்கும் பேசாம சைலண்டா இருக்கட்டா? கேடிதான் நீ. Very nice Syed. Waste. ஐயோ வேஸ்ட் பாய்ஸ் அப்படியா சொல்லிட்டீங்க? பிளாக் கலரா? Okay okay super, congratulations. Sivakumar tea தராங்களாம். எனக்கு தரேன்னு சொல்லியேம்மா, உனக்கு தான் தரேன்னாங்க மித்து. சதீஷ் என்னது இது இவ்வளோ இமோஜ் ஹாய், அதுக்கப்புறம் வேற எது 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 அமைச்சிருக்கீங்க? சதீஷ் தேவராஜ் ஹாய்ங்க. குமுதா பல்லு வலி பரவாயில்லையா? எனக்கு குமுதான்னு பேர் வச்சிருக்கியே நீ, பரவாயில்ல. கோவர்தன் ஃபைன்ங்க. கோவர்தன் ரெட்டி, நீங்க நல்லா இருக்கீங்களா? நான் வைக்கிறேன் ட்ரீட் அக்கா உங்களுக்காக. இல்லம்மா பட்டு நான் அவங்கள சும்மா கேக்குறேன். அவங்க சிவகுமார் சென்னையில தான் இருக்காரு, அதனால அவரை கேட்டேன் நானு. ஆமா டோரா, ஸ்வீட் அதிகமா சாப்பிடாதே, உங்க அண்ணாக்கு வேணும். ஏ லூசு, அவன் அந்த இது காம்ப்ளானை போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கான் மென்டல். அக்கா உங்க பேர் என்ன? ராஜா. என் பேர் நர்மதாப்பா. கங்க்ராச்சுலேஷன்ஸ் காளி சிஸ். ஒரு சாங் பாடுங்க. மூட் அவுட்டா இருக்கா? மூட் அவுட்டா இருந்தா நான் சாங் பாடணுமா?